நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாருக்குத்தான் பணக்காரராகணும், செழிப்பா வாழணும், கடன் இல்லாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்காது? நாம எல்லாம் நல்ல வாழ்க்கைக்காக காலை முதல் இரவு வரை உழைக்கிறோம். ஆனா சிலருக்கு எவ்வளவு உழைத்தாலும் அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் வரவே வரமாட்டேங்குது. கையில பணம் நிலைக்காது, எதுவும் கை கூடாத மாதிரி வாழ்க்கை ஒரு கட்டத்துல நின்று போச்சுன்னு தோணும். அப்படி நின்னு போன அதிர்ஷ்டத்தை இன்னொரு தடவை மீண்டும் திருப்பிக் கொள்ள முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க பிறந்த தேதிக்கு ஒரு ரகசிய சக்தி இருக்கு. அதை சரியா பயன்படுத்தினீங்கன்னா அதிர்ஷ்டம் தேடி உங்களை வந்து கொண்டு வரும். பணம், வெற்றி, அமைதி எல்லாமே. நீங்கள் ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவரா? உங்களது எண் ஒன்று. எப்போதும் தங்க ஆபரணம் அல்லது காப்பர் நாணயமுடன் வைங்க. இதுதான் உங்கள் அதிர்ஷ்டத்தை திறக்கிற பொன்னான சாவியாகும். அடுத்ததாக நீங்கள் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவரா? வெள்ளி ஆபரணம் அல்லது வெள்ளி நாணயம். இது உங்க கையில் பணம் நின்று நிலைக்க உதவும். அடுத்ததாக நீங்கள் மூன்று, பன்னிரண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் குளிக்கும் தண்ணீரில் சிறிது மஞ்சள் கலக்குங்க. உங்க அதிர்ஷ்டமே வடிவம் மாறும். அடுத்ததாக நீங்கள் நான்கு, பதிமூன்று, இருபத்தி இரண்டு, முப்பத்தி ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் பையில் எப்போதும் நான்கு மிளகு வைங்க. செல்வம் குவிந்து வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக நீங்கள் ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பையில் ஐந்து ஏலக்காய். பணம் வரவின் வாசல் தானாக திறக்கும். அடுத்ததாக நீங்கள் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பையில் இரண்டு பட்டை துண்டுகள் வைத்திருந்தால் வெற்றி, செல்வம் இரட்டிப்பு வேகத்தில் உயரும். அடுத்ததாக நீங்கள் ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மெட்டல் ஸ்ட்ராப் கொண்ட கைக்கடிகாரம் அணியுங்கள். உங்களை கடந்து போன அதிர்ஷ்டம் மீண்டும் திரும்பி வரும். அடுத்ததாக நீங்கள் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பையில் மயில் இறகு வைத்தால் சனியின் தண்டனைகள் குறையும், பணம் பெருகும். அடுத்ததாக நீங்கள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் குங்குமப்பூ உடன் வைத்திருங்கள். அதை உட்கொள்ளவும் செய்யலாம். உங்க வாழ்க்கை தரம் மேலும் உயரும். இது உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ரகசியம். ஒரு சிறிய மாற்றம், ஒரு சிறிய பரிகாரம் உங்க அதிர்ஷ்டத்தையே புரட்டி எறியலாம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா உங்களோட பிறந்த தேதியை கீழே கமெண்ட்ல எழுதி வைங்க. உங்க அதிர்ஷ்டத்தை நான் பார்த்து சொல்றேன். மறக்காமல் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஜோதிட ரகசியங்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.